Energy Times நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வர்மக்கலை வைத்தியத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாத வலி, குதிகால் வலி, இந்த ரெண்டு வலியும் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது இன்றைக்கி. இதுவும் எலும்பு சார்ந்த வலி தான். எலும்பு சார்ந்த எதுக்கு இந்த எலும்பு வலி வருது, எலு ஏன் எலும்பு தேயாதுன்னு சொல்லி நான் போன வீடியோவில் நான் சொல்லிட்டேன். நான் அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, நீங்கள் போய் பார்த்துக்கலாம். நீங்கள் இப்போ வந்து அந்த குதிகால் வலியை ஏன் வருது அப்படின்னா, ரத்தம் பூரா அங்கே போய் நிற்கிதுன்னு பழைய வீடியோவில் சொன்னேன். பத்து நிமிஷம் நிற்கும், பத்து நிமிஷம் கழிச்சு தான் பிக்கப் கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த பிக்கப் கிடைக்காதனால அந்த குதிகால் வலி வருதுன்ட்டேன். அந்த ஏன் பத்து நிமிஷம் நின்று ரத்தம் மேலே ஏற மாட்டேங்குது அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ரத்தம் கட்டியாக இருக்கும் அந்த இடத்துல. ரத்தம் தண்ணி மாதிரி இருந்ததுன்னா ஈஸியாக ஃப்ளோ ஆகும். ரத்தம் அதெல்லாம் கெட்டியாக கட்டி தண்ணி மாதிரி போகாமல் அப்படியே நின்றுச்சுன்னா, இப்போ ஒரு ச ஒரு சாக்கடையில் குப்பை அடைச்சிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், குத்தி விட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக நவுருமே தவிர அது ஃபுல் ஃப்ளோ ஆகாது. அதே அந்த குப்பையை எடுத்து வெளியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அடைச்சிங்கன்னா ஒரு மழை கிழ பெஞ்சிச்சுன்னா அந்த சாக்கடை க்ளீனாக போயிடும். அதே மெத்தேடு தான் இங்கே இருக்கிற ரத்தத்தை நம்ம புஷ் பண்ணி மேலே அனுப்பிட்டோம் அப்படின்னாவே அது வந்து பிளட்டு மூலியமாக கலந்து மோஷன் மூலியமாக வெளியில் வந்துடும். அப்போ புது ரத்தத்தை உற்பத்தி பண்ணும்போது அந்த ஃப்ளோ கலெக்ட் ஆகிடும். இப்போ எல்லா இடத்துலையுமே நான் தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரே வியாதி ஒரே மருந்து தான். வியாதிகள் நான் தனித்தனியாக சொல்கிறது எதுக்குன்னா உங்களுக்கு புரியறதுக்கோசரம் சொல்கிறேன். குதுகால் வலியும் ஒன்று தான், தலைவலியும் ஒன்று தான். ரத்த ஓட்டத்தை சரி பண்ணிட்டோம் அப்படின்னாவே எல்லா வலியுமே சரியாக போயிடும். சரிங்களா? குதிகாலிக்கும் சில வர்மங்கள் இருக்குது ஸ்பெஷலாக. அந்த வர்மம் குடிக்கும்போது அந்த குதிகால் வலி சரியாக போயிடும். சரிங்களா? வாங்க இப்போ அந்த வர்மத்தை நான் காட்டுறேன் உங்களுக்கு. பாத வலிக்கான வர்ம புள்ளி பாருங்கள். இங்கே முத்து தாமரைன்னு இருக்குது, இங்கே உள்ளங்கால் வெள்ளை வலின்னு இருக்குது. இந்த முத்து தாமரையை லேசாக இப்படி அழுத்தி பிடிக்கணும். சரிங்களா? இது ஒரு இருபது செகண்ட் அழுத்தி பிடிச்சிட்டு அப்புறம் உள்ளங்கால் வெள்ளை வர்மத்தில் அங்கே ஒரு இருபது செகண்ட் அழுத்தி பிடிக்கணும். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, கே ஃபோர்னு சொல்லுவாங்க அக்குப்ரெஷரில், அதே பாயிண்ட்டு தான். அந்த பள்ளத்தில் லேசாக இப்படி அழுத்தி பிடிக்கணும். இது உள்ளங்கால் வெள்ளை வர்மம் இது. சரிங்களா? இந்த வர்மம் கழித்து படங்கால் வலி, அதே பாத வலி. இப்போ இந்த பள்ளம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல மடங்குற இடத்துல பள்ளம், இந்த பள்ளத்துக்கு ஒரு விரல் கீழே, ஒரு விரல் கீழே இங்கே ஒரு சின்ன பள்ளம் இருக்கும். இது படங்கால் வர்மம். இந்த இடத்துல லேசாக அப்படி அழுத்தி பிடிக்கணும். இந்த மூணு வர்மமும் கொடுக்கும்போது உங்களுக்கு பாத வலி ஈஸியாக சரியாக போயிடும். சரிங்களா?
வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா முடவாட்டுக்கால் எலும்பு ஒட்டி இலை கஞ்சி மிக்ஸுங்க. இதோட உட்பொருள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முடவாட்டுக்கால், கருப்பு கவுனி அரிசி, வாசனை சீரக சம்பா, ரத்த சாலை, மிளகு, ஜீரகம், இது மாதிரி பாரம்பரிய அரிசியும் போட்டு முடவாட்டுக்கால் எலும்பு ஒட்டி தலை அப்படின்னு ஒரு தலையை வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஐயா பேசின மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டி வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, ஐயா சொன்னாங்க எலும்பு வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரம் தேயாது அப்படின்னாங்க. அப்படி இந்த மாதிரி எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஜாயிண்ட் பெயின்ஸ், இதுக்கெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு உணவு முறைங்க. காலை வந்து இதை நம்ம வந்து உணவாக எடுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த முட்டி வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, அதாவது உடஞ்ச எலும்பி கூட வைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த எலும்பு ஒட்டி இலை அப்படின்னு அந்த மூலிகையை வந்து நம்ம பாரம்பரிய முறைப்படி கல் உரவில் அரைச்சி நாட்டு மாட்டு நெய்யெல்லாம் போட்டு இந்த மூலிகையெல்லாம் போட்டு கொடுக்கும்போது இது வந்து ஒரு உணவாகவே கொடுக்குறாங்க. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி இருக்குது, வாசனை சீரக சம்பா இருக்குது, ரத்த சாலை இருக்குது, மிளகு, ஜீரகம், ஓமம் இதெல்லாம் போட்டு ஒரு காம்பினேஷன் ஒரு கஞ்சி மிக்ஸ் மாதிரி குடிக்கிறாங்க. இது காலை உணவாக எடுக்கும்போது ரிசல்ட் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. முட்டி வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, அது மாதிரி யா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இது வந்து சரி பண்ணுங்க. இது உடம்புல இருக்கிற கழிவுகளை வந்து இயற்கை முறைப்படி வெளியே கொண்டு வரும். இது ஒரு இயற்கை காலை உணவாக எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.
இப்போ நம்ம வர்மக்கலை எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நான் சேலத்தில் இருக்கேன், முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இங்கே வந்து வர்மக்கலை வந்து தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா வர்ம புள்ளிகளுமே உங்களுக்கு எளிமையான முறையில் எல்லாம் ஃபுல் சிலபஸோட ஏழு சிலபஸ் இருக்குது. சில சித்த ரகசியங்கள் இருக்குது. அதோடு சேர்த்து உங்களுக்கு நீட்டாக உங்களுக்கு நான் உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். ப்ராக்டிக்கல் கிளாஸ் தான், ரெண்டு நாள் கிளாஸு எல்லாமே கவர் பண்ணிடுவேன். நூற்றி எண்பத்தி ரெண்டு வர்ம புள்ளிகளையும் கவர் பண்ணிடுவேன். தட்டு வர்மம் பதினாலு வர்மங்களையும் கவர் பண்ணிடுவேன். மசாஜ் வர்மம் இருபத்தி ரெண்டு தலை மசாஜ் வர்மம் கவர் பண்ணிடுவேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் எண்ணெய் தேய்க்கிற முறையும் நீட்டாக எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். சரிங்களா? யாருக்காச்சும் விருப்பம் உள்ளவங்க, இது இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க மட்டுமே Salem வந்து கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, டைரக்ட் கிளாஸ் தான் வரணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க தயவு செஞ்சு கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்னை தொடர்பு கொண்டு டீட்டெயில்ஸ் கேட்டுக்கிட்டு கண்டிப்பாக வந்து வர்மக்கலையை குடும்பத்தில் ஒருத்தர் கற்றுக்கோங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.